5K car நம்ம காருக்கு கேரு.
5K car நம்ம காருக்கு கேரு.
கொங்கு நாட்டில் கால் பதிச்சு வந்தவங்க நாங்க, காருக்குன்னு கேர் எடுத்து நின்னவங்க தாங்க. கொங்கு நாட்டில் கால் பதிச்சு வந்தவங்க நாங்க, காருக்குன்னு கேர் எடுத்து நின்னவங்க தாங்க.
உழைப்பால் உயர்ந்து இருக்கிறோம், உங்க மனச புரிஞ்சு நடக்கிறோம். உழைப்பால் உயர்ந்து இருக்கிறோம், உங்க மனச புரிஞ்சு நடக்கிறோம்.
நம்பி வரும் மக்களுக்கு நாணயமா நடக்கிறோம், நம்பி வரும் மக்களுக்கு நாணயமா நடக்கிறோம்.
அப்படி சொல்லுங்க மாமா.
5K car நம்ம காருக்கு கேரு, தரத்தில் என்று மாறாது 100க்கு 100. ஆமா 5K car நம்ம காருக்கு கேரு, வேலை தரத்தில் என்று மாறாது 100க்கு 100. தானே வந்தானே வந்தானே தானே வந்தானே வந்தானே. car washing, foam washing எல்லாம் இருக்குது. இங்க இன்டீரியர் வேக்கம் கிளீனிங் நல்லா நடக்குது.
ஆமா, 150 கிளைகள் கொண்ட நிறுவனம் தாங்க. எல்லா இடத்துலயும் ஒண்ணு போல நடந்துக்குவாங்க.
car washing, foam washing எல்லாம் இருக்குது. இங்க இன்டீரியர் வேக்கம் கிளீனிங் நல்லா நடக்குது.
150 கிளைகள் கொண்ட நிறுவனம் தாங்க. எல்லா இடத்துலயும் ஒண்ணு போல நடந்துக்குவாங்க.
பல லட்சம் மக்கள் நம்பிக்கையோடு ஆதரவளிக்கும் நிறுவனம் தாங்க.
பெண்களின் வாழ்வில் மாற்றம் கொடுத்து தொழிலை சொல்லி கொடுப்போம் நாங்க.
தமிழ்நாடு மட்டுமில்ல தென்னகத்து வாசல் எங்கு மக்கள் மனசில் நின்னு இருக்கு எங்க சேவைதான். 5K car நம்ம காருக்கு,
சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம் சார். Great morning. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வெற்றி சார். ஃபஸ்ட்டு கார்த்திக் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் அனௌன்ஸ் பண்ணுறதே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் இருக்குது சார். டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறோம். காலையில் 9:30க்கு வரோம், 7:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு போகிறோம். வண்டி எக்ஸ்ட்ரா இருந்தால் லேட்டாக எடுத்து போகிறோம். டெய்லி இதே ஒர்க்காக இருக்கும்போது ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்காக இந்த விளையாட்டு கொண்டு வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச்சில் ஜெயிச்சது வந்து ஒன்றும் இல்லைங்க சார். நம்ம எல்லாமே நல்லா தான் விளாண்டாங்க. பாண்டி ஒன் டீமுமே நல்லா விளாண்டாங்க.
நம்ம காருக்கு கேரு, தரத்தில் என்று மாறாது 100க்கு 100. ஆமா 5K car நம்ம காருக்கு கேரு.